சொல்லிட்டு வந்தீங்களா நான் என்ன பண்றது திடீர்னு டாக்டர் போச்சிருக்க

தேங்காய் பால் ஊத்தவா கேட்டேன் தண்ணியா இருக்குதே தேங்காய் வைக்கிற வேலை தெரியுமா உனக்கு செம்ப தண்ணி கொண்டா நல்ல பாலா ஊத்தி காசு கொஞ்சம் கூட வாங்கிக்கிறது முப்பது கொடுக்கவே மூக்கால அழுதுறானுங்க காசு ஆய கொடுக்க நினைச்சு நடந்துள்ள போகுது பிச்சையா என் பேர் உனக்குரிய முப்பது காசு கொடுப்பாஸ் அமக்களமான இந்தியா பேசிஸ்ல பேஸ்ல அர்த்தம் இன்டர்நேஷனல் பேசிஸ்ல இட்லி கடையே நடத்தலாம் என்ன கோபி என் முகத்திலேயே பார்த்துட்டு இருக்கீங்க சந்திச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில முதல் தடவையா அந்தமும் பாசம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இது வரைக்கும் யார் பாசம் வச்சது இல்லையா பக்தி வச்சிருக்க ஆசிரம தலைவர் மேல பாசம் வைக்கத்தான் இது வரைக்கும் எனக்கு யாருமே கிடைக்கல கோபி உங்களை தான் சந்திச்சு பேசினேன் ஆனா இன்னைக்கு பாக்குறப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குற மாதிரி இருக்கு ஆமா ராதா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல கோபி நமக்குள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த பந்தம் இன்னைக்கு ஏற்பட்டதல்ல உண்மைதான் ஏதோ விட்ட குறை தொட்டகுரை என்னாச்சு கோபி அல்ல மண் கொஞ்சம் நோதி விடுற ஒரே தலைவலிமா அதான் காலேஜ் போல உட்கார்மா இப்போ வந்துருவா ஆமா நீ என்ன சாப்பிடுற அதெல்லாம் ஒண்ணு வேணாமா எப்படாவ காலேஜ் படிப்பு முடியும்னு ஏமா அப்படி பொம்பளை பசங்களுக்கு அதிக படிப்பு தேவையில்லமா ஒரு கடலாசி எழுத படிக்க தெரிஞ்சா போதாதான் அதெல்லாம் பழைய கால தத்துவமா இப்ப கலெக்டரா கவர்னரா பொம்பளைங்க இருக்காங்க ஏதோ அவங்க அப்பா ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக அவளை படிக்க வச்ச அவங்க அப்பா வாங்கி வச்ச வீடு இருக்கு என்ன கல்லு வச்சா கட்டி இருக்கு அவளை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டேன்னா நான் அக்கடான இருப்பேன் கைவசம் மாப்பிள வச்சிருக்கீங்களோ உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னம்மா எங்க அண்ணன் மகன் ஒருத்தர் இருக்கா ஆனா அவன் இவ படிக்கல அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு அதான் பொண்ணுக்கு படிப்பு அதிகம் தேவையில்லைன்னு சொன்னீங்களோ நம்ம கையில என்னமா இருக்கு நடக்கிறதானு கேட்டீங்களா இல்லையே அப்படி ஏதாச்சும் இருக்கா பேங்கம்மா அவன் மனசு போலவே நல்ல மாப்பிள கிடைப்பான்

லே எங்க அது மட்டும் தான அது மட்டும் இல்ல ஆனா அது இருக்குலையா சொல்லப் போனா அத ரொம்ப முக்கியமான போடும் போடும் அடே ஏลும் வந்ததே இல்லையே வா ரூம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் ஒரு நாளைக்கு நானே வருவேன் ஐ மீ சர் prize பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்றேன் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அந்த மாதிரி நான் போய்டுவேன் ஆர சேஞ்ச் உக்கார ப்ளீஸ் புடிச்சிட்டு என்ன விட மாட்டேன் வேண்டாத வம்ப வேலைக்கு வாங்க நான் தயாரா

உனக்குவே மனுஷனுக்கு இருக்க வேண்டியதுதான் ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப அதிகம் கோபி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிராமமா महावीरலாம் போலாமா போலா انا 6 வீட்டுக்கு வெளிய திரும்பிட்டேன் அங்க பாரு போலாம் ரொம்ப தேஸ்கா இருக்கல

அதிகமா கூப்பிடுவாங்க போயிட்டு தான் வந்துருவேன் என்ன பிளேடுங்களா ஏற்கனவே லேட் ஆச்சு நான் தவிச்சுட்டு இருக்கேன் இன்னைக்கு இவங்க கேக்குறத செஞ்சா புண்ணியந்தாய் பெரியவர் கேக்குறாருல போயிட்டு உடனே திரும்பிடுவான்